வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் Thoothukudi maanavan. நண்பர்களே பார்த்தீங்கன்னா அதாவது தூத்துக்குடி மாவட்டம் புதியமுத்தூர் சந்தைக்கு வந்திருக்கோம். மக்கள் ஒவ்வொருத்தவங்களும் ஆடு வாங்கிட்டு அப்படியே சீட்டு போட்டு அப்படியே வந்துகிட்டே இருக்கிறாங்க. ஆடுகள் குட்டிகள் வந்து எல்லாம் மொத்த மொத்தமா வாங்கிட்டு இருக்காங்க. ஆடுகளோட சேர்த்து குட்டிகளும் வந்து நிறையவே வந்து வாங்கிட்டு இருக்காங்க. என்ன என்ன மாதிரி வாங்கிட்டு இருக்காங்க, என்ன நம்ம வாங்கிட்டு இருக்கிறாங்க அப்படின்னு நம்ம லைவ் video ல பார்க்க போறோம். என்ன விலையில குட்டியோட நிலவரம் இருக்கு அப்படின்னு சொல்லி வாங்க ஒவ்வொருத்தவங்க கிட்டையும் கேட்டு தெரிஞ்சுக்கலாம். அண்ணே அண்ணே, மூணு குட்டி வாங்கியிருக்கீங்களா? மூணு கிடா குட்டியா பொட்டை குட்டியாண்ணே?
மூணு கிராமு.
மூணு கிடா குட்டி. என்ன விலை சொன்னாங்க, எவ்வளவு குறைச்சி வாங்கியிருக்கீங்க?
17 ரூபா சொன்னாங்க.
சரிங்க, எவ்வளவுக்கு வாங்கியிருக்கீங்க?
நான் 15 ரூபான்னு வாங்கி.
15 ரூபான்னு வாங்கியிருக்கீங்க. மூணுமே கிடா குட்டி தானே?
மூணு கிராம்.
அதாவது ஒரு ரெண்டு பெரிய குட்டி ஒரு சின்ன குட்டியா பார்த்து வாங்கியிருக்கீங்க. ஆனா இது எப்படி மேய்ச்சல விட்டு வளர்க்குறவண்டா கையேற வச்சு வளர்ப்பீங்களா?
கையேற.
கையேற தான். என்ன மாதிரி தீவனம் வைப்பீங்க?
பட்டாணி ஒன்று, சீனியர் புட்டு, நாத்து குளம்.
சரிங்க சரிங்க சரிங்க. இதெல்லாம் வச்சுதான் வளர்க்கணும். இந்த குட்டியை விற்பனை வாய்ப்பு அப்படின்னு சொல்லி கொண்டு வரும்போது எவ்வளவு நாள் ஆகும்?
நாங்கள் ஒரு வருஷத்துக்கு வளர்ப்போம்.
ஒரு வருஷம் வளர்க்கணும். ஒரு வருஷம் வளர்த்தா நமக்கு ஒரு லாபங்கிறது என்ன கிடைக்கும்? இப்போ ஒரு குட்டி வந்து 5000 ரூபாய் கணக்கு வாங்கியிருக்கீங்க.
வரி 21,000 ரூபா கணக்கு.
ஒரு குட்டி 21,000 ரூபாய் கணக்கு வைக்கும். ஒரு வருஷம் வளர்க்கணும்.
ஒரு வருஷம்.
ஒரு வருஷம் வளர்க்கணும். அதாவது ஒரு குட்டிக்கு மாதம் 1000 ரூபாய் கிட்ட லாபம் கிடைக்கும் அப்படின்னு சொல்ல வரீங்க. சரிங்க, ரொம்ப நன்றிங்க. நல்லா பார்த்தா கிடைக்கும். சரிங்க, நன்றிங்க. அதாவது ஒரு குட்டிக்கு மாசம் 1000 ரூபாய் லாபம் அப்படின்னு பாத்தீங்கன்னா ஒரு 30 குட்டி வளர்த்தோம்னா மாசம் வந்து அதுல 30,000 ரூபாய் இருக்கு அப்படிங்கிற மாதிரி அண்ணன் சொல்றாங்க. வண்டியில வந்து குட்டிகள் வந்து அப்படியே கொஞ்சம் கொஞ்சமா வந்து இறங்கிட்டு இருக்கு. சந்தை நிலவரம் அப்படின்னு வந்து பாத்தீங்கன்னா வந்து இன்னைக்கு ரொம்ப நல்லாவே இருக்கும்னு நினைக்கிறேன். அதான் சந்தைக்குள்ள வந்திருக்கோம். ஆடுகள் வந்து பாத்தீங்கன்னாலே தெரியும், ரொம்ப ஜெய்ஜாண்டிக்கா லுக்கா இருக்கு. ஒரு 2 வெள்ளாடு, 2 கொடியாடு, 2 செம்பரி ஆடு அப்படின்னு மொத்தமா இருக்கு. நிறைய பெண்கள் வந்து இப்போ சந்தைக்கு வராங்க. வந்து ஆடுகள் வந்து விலை பேசவும் செய்யறாங்க, விலை விற்பனையும் பண்ணிட்டு போறாங்க. ஆடுகளோட குட்டிகள் வந்து நிறைய கொண்டு வர்ற நண்பர்களும் வந்துட்டு இருக்காங்க. ஒரு சில ஆடுகள் குட்டிகள்லாம் வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப தெளிவா ரொம்ப சூப்பராகவே கொண்டு வருவாங்க. ஒரு சிலர் வந்து பாத்தீங்கன்னா கொஞ்சம் தெளிவு கொஞ்சம் கம்மியா இருந்தாலும் ரேட்டு வந்து ஒரு ரேட்டு வந்து சொல்லுவாங்க. இந்த கிடா வந்து பாத்தீங்கன்னா போன வாரம் எட்டயபுரம் சந்தைக்கு வந்த கிடாய் தான் இன்னைக்கு இங்கேயும் வந்திருக்கு. நிறைய நண்பர்கள் வந்து ஆடு வாங்க வந்துட்டு இருக்காங்க, விற்பனையும் செய்ய வராங்க. இதெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா ரெண்டுமே கிடா குட்டி, காய் அடிச்ச குட்டியா வச்சிருக்கிறாங்க. இந்த அண்ணன் தான் கொண்டு வந்திருக்காங்க. இதெல்லாம் வந்து சின்ன குட்டிகள், அதாவது குட்டிகள் விற்பனைன்னு சொல்லி மொத்தமா வந்து விற்பனை பண்ணி இது பண்ணிட்டு இருக்கிறாங்க. சுத்தக்கரப்பு எல்லாமே மொத்தமா சேர்ந்து இருக்கு. செம்பரி பாருங்க, நல்ல அழகு. மாப்பிள்ளை கடை கூட ஆகும்னு நினைக்கிறேன். அவ்வளவு ஒரு அழகு, அவ்வளவு தெளிவா இருக்கு செம்பரி. என்ன ஒரு முக லட்சணம் எவ்வளவு சூப்பர்னு பாருங்க. இந்த மாதிரி குட்டிகள்லாம் பார்த்து வாங்குவாங்க ஆட்டுக்கு. ஆட்டுக்குலாம் இந்த மாதிரி குட்டியை பார்த்தாங்கன்னா உடனே வாங்கிடுவாங்க. அந்த ஒரு அழகு, அந்த ஒரு லட்சணத்துல இருக்கு குட்டி. சின்ன குட்டிகள்
அப்படியே பொட்டை குட்டி கிடக்கா.
சுத்த கருப்பு. ஹாய் ப்ரோ, வணக்கம் பிரதர். அறிவுக்கதை. ஹாய் ப்ரோ, ஹாய் ப்ரோ.
எத்தனை வேணும்னே?
அதாவது சுத்த கருப்பு கிடாய் காட்டுங்க அண்ணா அப்படின்னு சொல்லியிருக்காங்க. கரெக்டாக சுத்த கருப்பு கிடாய்கிட்டே வந்துருக்கோம். சுத்த கருப்பு கிடாய் வந்து நிறையவே கொண்டு வந்துருக்காங்க. 1 2 3 4 4 சுத்த கருப்பு கொண்டு வந்திருக்காங்க. இது ஒரு கொடியாடு ரகத்துல சேர்ந்தது பாருங்க. ஒரு கன்னியாடு,
வெளியில நிக்கணும்.
சுத்த கருப்பு தான்.
என்னடா
ஆட்டுல வந்து நிறைய மக்கள் வந்து பாத்தீங்கன்னா நிறைய விதமான ஆடுகளை வந்து வளர்க்குறாங்க.
எங்க
ஆடுகள் எப்படி வளர்க்கணும் அப்படின்னு வந்து பாத்தீங்கன்னா அது அந்த புதியமுத்தூர் மக்கள்கிட்ட கேட்டாலே போதும். அதாவது ராம் ஹாய் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஹாய்னா அதாவது ஒரு சில ஆடுகள் குட்டிகளோட சேர்த்து விற்பனை பண்ணும்போதுதான் கொடியாடு பிரைஸ் கேட்டு சொல்லுங்க, ரேட் எப்படி இருக்கு, எப்போ என்ன விலை சொல்றாங்கன்னு. ஆடுகள்
கூட சொல்லணே.
கிடாய்களா தான் இருக்கு, ஆடுகளா இல்லை. ஆடுகளை பார்த்தோன்னே இப்போ வந்து ஒரு ரேட்டு கேட்போம். 2 கிடா இருக்கு, ஒரு சின்ன குட்டிகளோட இருக்கு. இது எல்லாமே வந்து கிடா குட்டிகள். என்ன ரேட் ஆனா இந்த ரெண்டு கடை என்ன விலை சொல்றீங்க? இல்ல என்ன விலை சொல்ல சொன்னாங்க உங்களை? எனக்கே தெரியாதுங்க. ஆனா இந்த கடை என்ன விலை சொல்றீங்கண்ணே?
அக்கா
இந்த கடை என்ன விலை சொல்றீங்க?
எது ஆடு
இந்த கடா ஆடு என்ன விலைன்னு சொல்றீங்க? கிடா மாதிரி இருக்கு.
அது கேள்வியில கேட்டா சொல்ல முடியும். சும்மா
கேள்வி கேட்டாலே விலை சொல்ல முடியும் அப்படிங்கிறாங்க. அதாவது விற்பனை வாய்ப்பு இல்லை அப்படிங்காங்க. அதானே கேட்க அண்ணாச்சி நம்ம மேல கோவப்படுறது, விற்பனை வாய்ப்பு இல்லை அப்படின்னு சொல்லி. அதாவது சந்தை நிலவரம் இல்லைன்னா வந்து மக்கள் வந்து கொஞ்சம் கோவப்படுவாங்க. நம்ம வந்து வீடியோ எடுத்துட்டு இருக்கும்போது ஒரு சிலர் வந்து கொஞ்சம் இன்ட்ரெஸ்டா பேசுவாங்க, ஒரு சிலர் வந்து பாத்தீங்கன்னா கொஞ்சம் இதாக தான் இருப்பாங்க. அது ஆடு வந்து கிட்டா சைஸ் மாதிரி இருக்கு, நம்ம கிடான்னு சொல்லி கேட்கோம், அவங்க ஆடுன்னு நினைச்சு இது பண்றாங்க. இது நல்ல கிடா பாருங்க, இல்ல புளியம்போரு. ஆனா காய் அடிச்சா காய் அடிக்காததா?
காயடிக்காத.
ஆட்டுக்கானே என்ன விலை சொல்றீங்க? 30 சொல்றீங்க.
இதுல என்னப்பா இருக்கு?
30,000 ரூபாய் சொல்றேன். என்ன விலை கேட்டா கொடுக்கலாம்னு பாக்குறீங்க?
பொருள் ஓட்டக்கு பணம் ஏன்
27,000 ரூபா கொடுத்துருங்க. பல்லுண்ணே?
6 பல்லு.
பல்லு 6 பல்லு. இன்னும் எத்தனை வருஷம் வளர்த்துக்கலாம்? வளர்ப்புக்கு வச்சா ஒரு 3 வருஷம் வளர்த்துக்கலாம்.
3 வருஷம்
அண்ணே நல்ல தெளிவு. எந்த ஊர்ல இருந்து வந்துருக்கிறீங்கண்ணே?
நாங்க உடம்பு
சரிங்க சரிங்க, சூப்பர்ண்ணே, சூப்பர். வெள்ளாத வேலை. சரிங்க, நல்ல காக்குடா, ஆட்டுக்கேத்த காக்குடா.
அதாவது நிறைய பேர் வந்து பாத்தீங்கன்னா ஆடு ரெண்டு குட்டியோட இருக்கு. ஒரு சம்சாரிட்டு வந்து வாங்கணும் அப்படின்னு நினைச்சு வருவாங்க. இந்த மாதிரி சம்சாரி ஆடுகள் வந்து கொஞ்சம் பாத்தீங்கன்னா வந்து வாங்கி வைக்கலாம். ரெண்டு செம்பரியோட இருக்கு. செம்பரி கிடாய் காட்டுங்கன்னா, அதாவது புதியம்புத்தூர் சந்தையை பொறுத்த வரைக்கும் செம்பரி கடா வரத்தோட வந்து வெள்ளாடு வரத்து வந்து ரொம்பவே அதிகமா வந்துடும். செம்பரி கடா வர வரத்து வந்து கொஞ்சம் கம்மியா தான் வரும். ராஜா ராஜா உண்மைதான் ப்ரோ, கண்டிப்பா. அதாவது ஒரு சிலர் வந்து நல்ல விலை கேட்டு நம்ம கேட்டோம்னா கரெக்டா விலை சொல்லுவாங்க. ஒரு சிலர் வந்து பாத்தீங்கன்னா அண்ணன் ஒரு ஆடு வச்சிருக்காங்க.
சார் வாங்க
அண்ணன் அந்த ஆடு என்ன விலைண்ணே?
சார், அவர்கிட்ட தான் கேட்கணும் சார். அவர் ஆடு, மாமா ஆடு.
அதானே கேட்டேன். மாமா ஆடு இதுன்னு அதானே.
ஆ, அதுதான் நிற்காரு.
அண்ணன் பிஸியால இருக்காங்க, எல்லாமே பிஸியா இருக்காங்க இன்னைக்கு சந்தையில. ரெண்டு செம்பரி, ரெண்டு செம்பரி வருங்க. நல்ல ஒரு அழகு, நல்ல தெளிவா இருக்கு. ரெண்டு செம்பரி, ரெண்டுமே கிடா குட்டி தான். ஆனா ரெண்டுமே கிடா குட்டி தானா?
ரெண்டு கடை வெட்டியா
என்ன விலை சொல்லிட்டு இருக்கீங்கண்ணே?
22
22 ரூபா சொல்றீங்க. என்ன விலை வந்தா கொடுப்பீங்க?
20,000 கொடுப்போம்.
இது ஒண்ணு எது வேணா கொடுப்பாங்க. இவங்க பிரபாகரன் அப்பா, 20 வேணா கொடுப்பாங்க. இது எப்படி வளர்ப்புக்கானே?
அந்த வெட்டுக்காவும் கோயிலுக்காவும்.
அதானே என்ன மதிப்பு வரும்?
செங்கடாய் ஒன்று 15 கிலோ இருக்கு, ஒன்று 10 கிலோ இருக்கு.
ஒண்ணு 15 கிலோ வரும், 15 கிலோ வரும், ஒண்ணு 10 கிலோ வரும். கிலோ 1000 ரூபா கணக்கு தானே? 25 கிலோ ரெண்டு சேர்த்து வந்துடும். ஒரு கரும்பு ஒரு கிடா குட்டி, காயடிச்ச குட்டி, அதாவது ரெண்டும் சேர்த்தா 25 கிலோ வரும் அப்படிங்காங்க. அதாவது 25 கிலோன்னா கிலோ வந்து 1000 ரூபா கணக்கு சொல்றாங்க. அதாவது மக்கள் வந்து வாங்குற மக்கள் வந்து கொஞ்சம் பேசி பார்த்து வாங்கிட வேண்டியதான். அதாவது இது என்ன விலை அப்படின்னு கேட்டு நம்ம வந்து அந்த இதை விலையை வந்து நம்மளே கொஞ்சம் குறைச்சி பார்த்து முடிஞ்ச ரேட்டை குறைச்சி கேட்டு பார்த்து வாங்க வேண்டியதான். ஆனா அந்த கடை என்ன விலைன்னு சொல்றீங்க?
22
22 சொல்றீங்க. என்ன விலை வந்தா கொடுக்கலாம்னு பாக்கீங்க?
ஒரு 18 ரூபா கொடுத்துடலாம்.
18 ரூபா கொடுத்துருவீங்க. அது காக்கடா அண்ணனே?
இல்லை, அடி இருக்கும் அடிச்சு காய.
காய் அடிச்ச குட்டியா? அப்படின்னா என்ன மதிப்பு வரும்? மதிப்பு என்ன மதிப்பு வரும்? இட மதிப்புன்னு பார்த்தா
20 கிலோ இருக்கும்.
22 கிலோ உறுதியா வரும். நல்லா அழகே, நல்லா கலர் இருக்கு என்னண்ணே? சரிங்க சரிங்க. பல்லு போட்டா பல்லு போடலையாண்ணே?
பல்பு.
பல் போடாத கடை தான். சரிங்க சரிங்க, ரொம்ப நன்றிண்ணே. சூப்பர். இளம் குட்டி விலை என்னன்னு சொல்லுங்க. இளம் குட்டி வந்து பாத்தீங்கன்னா ஒரு சில இடத்துலதான் இப்ப இளங்குட்டி இருக்கு. அதாவது பால்குடி குட்டி வந்து நம்ம நண்பர் ஒருத்தங்க கேட்டுட்டே இருந்தாங்க. அந்த பால்குடி குட்டி நம்ம வாங்கணும் பார்க்கணும் அப்படின்னு சொல்லி பார்த்தாலே அந்த குட்டிகளே வந்து நம்ம பார்க்கவே முடியல. என்ன காரணம் அப்படின்னு கேட்டீங்கன்னா வந்து குட்டிகளோட வரத்தும் சரி, ஆடுகளோட வரத்தோட சரி, மொத்தமா அந்த 2 குட்டி 3 குட்டி ஆடுகள் வந்து கொண்டு வர்றது வந்து அப்படியே மொத்தமாவே குறைஞ்சிருச்சு. பாருங்க, செம்பரி வந்து என்ன அழகா போயிட்டு இருக்குன்னு. கரும்போரு கரும்பு ஆடோட குட்டி பாருங்க. இதெல்லாம் வந்து விற்பனை பண்ணியிருக்காங்க. குட்டிகள் வந்து விற்பனை பண்ணி அப்படியே இருக்கு. இளம் குட்டி விலை கேளுங்க, மறுபடியும் ஒரு கமெண்ட் பண்ணியிருக்காங்க. இளம் குட்டி, இளம் குட்டி தேடி இளம் கன்னி, அதாவது 9500 ரூபானா இதோட விலை கொடுத்துவோம் அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. சரிங்க, ரொம்ப நன்றிங்க. 9500 ரூபா அப்படின்னு சொல்லி வந்து பாத்தீங்கன்னா இதை கொடுத்துட்றோம் அப்படிங்கிறாங்க. குட்டிகளோட ஆடு ரெண்டு குட்டி அப்படின்னு சொல்லி கொண்டு வந்தோம்னா ஒரு லாபம் வந்து கிடைக்கும் அப்படின்னு. இதெல்லாம் வந்து பெரிய ஆடு, பெரிய ஆடுனா நல்லா பெருவட்டான சைஸுங்க. ரெண்டு குட்டியோட ஒரு ஆடு இருக்கு. ஒரு செவலை சவுண்டு இல்லை. ஆனா அதாவது லைவ் video போட்டுட்டு இருக்கோம், அப்படியே பேசிட்டு இருக்கோம். இன்னைக்கு சந்தை நிலவரம் வந்து ரொம்பவே கம்மியா இருக்கு. அதனால எந்த மக்கள்கிட்டையும் வந்து விலை கேட்க முடியல. என்ன காரணம் அப்படின்னு கேட்டீங்கன்னா, ஏதாவது ரொம்ப டென்ஷன் ஆயிடுறாங்க, அந்த மாதிரிதான் இருக்கு. குட்டிகள் வந்து நம்ம கேட்கிறோம், அவங்க ஒரு ஆடுகளை வச்சிருந்தாதான் வந்து விலை கரெக்டா சொல்லுவாங்க. செம்பரி எல்லாம் மயிலம்பாடி, மயிலம்பாடி குட்டிகள். ஆனா இந்த மயிலம்பாடி என்ன விலை சொல்றீங்கண்ணே?
14 ரூபா சொல்றேன்.
ஒரு குட்டி என்ன விலை வந்தா கொடுக்கலாம்னு பாக்குறீங்க?
13 ரூபா.
13 ரூபானா கொடுத்துருவீங்க. இது ஒவ்வொன்றும் என்ன மதிப்புனா வரும்? இட மதிப்புன்னு பார்த்தா 18 கிலோ உறுதி ஆகுது.
18 கிலோ.
நமக்கு எந்த ஊருண்ணே?
பேட்மேன்.
சரிங்கண்ணே. ஆனா அதாவது இது எப்படி கையற வச்சு வளர்த்ததா, மேய்ச்சல் முறையில வளர்த்ததா?
5000.
கையற வச்சு வளர்த்ததா. என்ன மாதிரி தீவனம் வைக்கிறது உண்டு இந்த குட்டிகளுக்கெல்லாம்?
மக்காச்சோளம், அரிசி, தேங்காய் புண்ணாக்கு.
சரிங்க. சரிங்கண்ணே. ஆனா இது ஒரு 6 மாச குட்டியா இருக்குமா அப்படின்னு கேக்குறாங்க லைவ் வீடியோல.
இது 9 மாதம்.
என்னண்ணே?
இது 9 மாதம்.
9 மாச குட்டியா இருக்கும். அதாவது 6 மாசத்தை தாண்டி 9 மாச குட்டியா இருக்கும்.
ஆமாம்.
9 மாச குட்டி தான் இந்த இது வெயிட் வரும் அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. சரிங்கண்ணே, சூப்பர். 9 மாச குட்டி வந்து இந்த இடம் வரும். இந்த மாதிரி எட்டயபுரம் பொட்டு குட்டி இருக்கா பாருங்க, ரேட்டு கேளுங்க. ஓகேண்ணா. எட்டயபுரம் பொட்டு குட்டி வந்து புதியம்புத்தூர் சந்தையில மேக்சிமம் வந்து ரொம்ப கம்மியா தான் வரும். அப்படி இப்ப இருந்துச்சுன்னா வந்து பாருங்க, பார்த்து அப்படி என்ன ரேட்டு கேட்போம்.
ஒரே ஒரு பொட்டு குட்டி மட்டும் இருக்கு. இதான் எட்டயபுரம் பொட்டுக்குட்டி.
பொட்டுக்குட்டி கோடி 13 உண்டு.
ஆனா ஜோடி என்ன வேணா சொல்றீங்க?
13
13 சொல்றீங்க. என்ன வேலை வந்தா கொடுக்கலாம்னு பாக்குறீங்க?
11 ரூபா கொடுக்கலாம் உண்டு.
11,000 ரூபான்னா கொடுப்பீங்க.
ஆ பொட்டுக்குட்டி.
இது எட்டயபுரம் பொட்டு தானே? எட்டயபுரம் பொட்டு குட்டி நல்லா தெளிவா இருக்கு.
ஆ தெளிவாக இருக்கு.
ஆனா இன்னைக்கு சந்தை நிலவரம்னு பார்த்தா எப்படின்னா இருக்கு?
சுமாராக தான் இருக்கு.
சந்தை நிலவரம் சும்மா தான் இருக்கு.
ஆடி மாதம் சுமாராக இருக்கு.
ஆடு வந்து விற்பனை இன்னைக்கு சும்மா தான் இருக்கு.
சுமார் ஆடி மாதம், ஆடி மாதங்கிறதுனால.
சரிங்க சரிங்கண்ணே. ஆடி மாசங்கிறதுனால. சரிங்கண்ணே சரிங்க சரிங்கண்ணே. அதாவது எட்டயபுரம் பொட்டுக்குட்டி விலை கேட்க சொன்னீங்க, கேட்டாச்சு. பாருங்க ஒரு சில குட்டிகள் வந்து என்னண்ணே?
தம்பி வேணா காலை வந்திருக்கா?
அண்ணா உங்களை காட்டியாச்சு, அண்ணனை காட்டியாச்சு. அண்ணா சூப்பரா அதாவது சிரிச்சுட்டே பேசிருக்கீங்க, ரொம்ப நன்றி. அண்ணனுக்கு ஒரு திருப்தி, அதாவது
சிறுசமா வேண்டாமா? ரெண்டு மாதிரி போட்டோம் போட்டுக்கலாம்.
ஆளை காட்டுங்க அப்படிங்கிறாங்க. அதாவது இந்த மாதிரி ஒரு சிலர் வந்து நம்மகிட்ட பேசும்போது வந்து ரொம்ப சந்தோஷமா ரொம்ப மகிழ்ச்சியா இருக்கும். என்ன காரணம் அப்படின்னு கேட்டீங்கன்னா வந்து ஒரு ஆடுகள் வந்து அவங்க வாங்கிட்டு போறதை விட வந்து நம்ம கிட்ட வந்து கேட்பாங்க, அதாவது இந்த ஆடுகள் வாங்கலாமா, அது திருப்திகரமா இருக்குமா அப்படின்னு சொல்லி நிறைய நண்பர்கள். ஒரு சிலர்லாம் வந்து பாத்தீங்கன்னா கோவப்படுவாங்க. நம்ம வந்து கோவப்படுறவங்கள வந்து நம்ம என்னைக்குமே கன்சிடர் பண்ண முடியாது. ஆனா வந்து வாங்கிட்டு போறவங்க வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப திருப்திகரமா நம்மகிட்ட வந்து சொல்லுவாங்க, அதாவது வாங்கியாச்சு, குட்டிகள் வந்து விற்பனை செஞ்சோம், வாங்கணும் அப்படிங்கிற மாதிரி.
ஆடே
இதுக்கு மேல அங்க யாரு
Thoothukudi maanavan ஆ?
ஒரு செங்குட்டி இருக்கு. சக்திவேல் சண்முகபுரம், அதாவது எட்டயபுரம் பொட்டுக்குட்டி விலை கட்டணும் தேங்க்ஸ்ன்னு சொல்லியிருக்காங்க பாருங்க. ஆனா மூணு வாங்கியிருக்கீங்களா? எப்படி விற்பனை பண்ணியிருக்கீங்களா? விற்க கொண்டு வந்திருக்கீங்க. நமக்கு எந்த ஊர்ல இருந்து வந்திருக்கிறீங்கண்ணே?
குளத்தூர் பக்கத்துல பனையூர்.
கொளத்தூர் பக்கத்துல இருந்து பனையூர்ல இருந்து வந்திருக்கிறீங்க. சுத்த கருப்பான அது?
ஆமா,
சுத்த கருப்பு தான். என்ன விலை சொல்லிட்டு இருக்கிறீங்க?
ரெண்டையும் சேர்த்து 22 ரூபா சொல்லிக்கிட்டோம்.
ரெண்டையும் சேர்த்து 22,000 ரூபாய் சொல்றீங்க. என்ன விலை வந்தா கொடுக்கலாம்னு பாக்குறீங்க?
20 ரூபா வந்தா.
20,000 ரூபாய் வந்தா கொடுத்துருவீங்க. இது என்ன மதிப்புன்னு? அதாவது கிலோ 1000 ரூபாய் கணக்கு தான் சொல்றீங்களா?
ஆமா,
சரிங்க. இப்போ வந்து கொளத்தூர்ல வந்து நீங்க எங்க இருக்கிறீங்க?
பனையூர்ல தான்.
பனையூர் தான். டேரக்டா பனையூர் தான். சரிங்க சரிங்க, ரொம்ப சூப்பர். அதாவது மூணா கொண்டு வந்தீங்க, ரெண்டு கிடா ஒரு பொட்டையா? சரிங்க, சூப்பர். ரெண்டு கிடா மாதிரி ஒரு பொட்டை குட்டி கொண்டு வந்திருக்காங்க. ஒரு செங்கடா வந்து அதாவது வந்து கெட்டி போட்டிருக்காங்க பாருங்க, என்ன ஒரு அழகா இருக்குன்னு. தூத்துக்குடி செவலை நல்ல கொடியாடு காட்டுங்க. கியூட் கேர்ள் அப்படின்னு சொல்லி ஒருத்தவங்க கமெண்ட் பண்ணியிருக்காங்க. ஆனா ஏதோ ஹிந்தியில பண்ணியிருக்காங்க, இது தெரியலையே நமக்கு. பாருங்க, குட்டி ஒரே வீட்டுல கிடந்தது அப்படிங்காங்க பாருங்க.
வீட்டுல கடந்தது.
அதாவது ஒரே வீட்டுல கிடந்தது குட்டி அப்படின்னா அதுல என்ன ப்ராஃபிட் கிடைக்கும் அப்படின்னு கேட்டீங்கன்னா, குட்டி ஆடு அப்படின்னு பார்க்கும்போது ஒரு சில ஆடோட சேர்ந்த குட்டி வந்து வாங்கி வண்டியில ஏத்தி கொண்டு போறாங்க பாருங்க. அதெல்லாம் வந்து பெரிய ஆடு குட்டிகளோட சேர்த்து வாங்கி ஆடு குட்டிகளை மொத்தமா வாங்கிருக்காங்க. வாங்கி கொண்டு போக போறாங்க போல. வண்டியில எல்லாம் ஏத்திட்டாங்க இந்த குட்டிகளை ஆடுகளாம்.
அதாவது மாடசாமி சாய் என்ன
12 ரூபா சொல்ற பல்லு இல்லனே.
பார்க்க வாழ்த்துக்கள், உங்க பணி சிறக்க வாழ்த்துக்கள் அப்படின்னு சொல்லி பாலான்னு சொல்லி ஒருத்தங்க கமெண்ட் பண்ணியிருக்காங்க. ரொம்ப நன்றி அண்ணா. அதாவது ஒரு விஷயம் வந்து நம்ம கஷ்டப்பட்டு பண்றோம், அதுக்கு வந்து கரெக்டான ஒரு இது. அது பல்லு போட்ட குறாலா? என்ன விலை சொல்லிட்டு இருக்கிறீங்கண்ணே? 9500 சொல்றீங்க. என்ன விலை வந்தா கொடுக்கலான்னு பாக்குறீங்க? 8500 வேணாலும் கொடுத்தலாம். எப்படி செனை உண்டானே? செனை உண்டு, கண்டிப்பான முறையில செனை உண்டு. இப்ப எந்த ஊர்ல இருந்து கொண்டு வந்துருக்கிறீங்க? சங்கரக்குறியில இருந்து கொண்டு வந்திருக்காங்க. ஒரு ஆடு தான் கொண்டு வந்தீங்களா? ஒண்ணுதான் கொண்டு வந்திருக்கீங்க. சரிங்க, ரொம்ப நன்றிங்க. ஒரு ஆடு தான் கொண்டு வந்திருக்காங்களாம். நல்ல கடா, சுத்த சுத்த கொடியாடு பாருங்க. கடா எப்படி இருக்குன்னு, அது சைஸு, அந்த உடம்பு. மொத்தம் எத்தனை கடா கொண்டு வந்திருக்கிறீங்கண்ணே? என்னண்ணே 5 கடாய் கொண்டு வந்திருக்கீங்க.
5 கடை.
ஒவ்வொன்றும் என்ன விலை சொல்லிட்டு இருக்கிறீங்க?
20 ரூபா.
20,000 ரூபா ரேட்டு சொல்றீங்க. என்ன விலை வந்தா கொடுக்கலான்னு பாக்குறீங்க? நல்ல கலர் கடாயா கொண்டு வந்துருக்கிறீங்க. என்ன விலை வந்தா கொடுப்பீங்க?
18 ரூபா தான் கொடுத்துருவோம்.
18,000 ரூபா கொடுக்கலாம். ஒவ்வொன்றும் என்னென்ன மதிப்புனா வரும்? இட மதிப்பு அப்படின்னு பார்த்தா ஒவ்வொன்றும் என்ன மதிப்பு வரும்?
20 கிலோ வரும், 30 கிலோ வரும்.
20 கிலோ வரும், 30 கிலோவும் வரும். அப்படியே ஆவரேஜ் பண்ணி கொடுப்பீங்க என்னண்ணே? சரிங்க, ரொம்ப நன்றிண்ணே. ஆவரேஜ் பண்ணி தான் கொடுப்போம் அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. இதுல பாருங்க, சுத்த கொடியாடு, அதாவது நல்ல ஒரு ஜெய்ஜாண்டிக் லுக் அண்ணா. பொம்மரி பொன்முனியசாமி யாருன்னு கேளுங்க அண்ணா. பொன்முனியசாமி யாருன்னு எப்படி கேட்க அப்படின்னு தெரியலையா அப்படின்னு தான் இருக்கு.
அதிகம் தான், ரெண்டு தான் காணும், ரெண்டு
அதாவது ஒரு சிலர் வந்து ஆடு வந்து அண்ணா ஒரு 2 கொடியாடு கிடா கொண்டு வந்திருக்காங்க. ஆனா 2 காய் அடிச்சா காய் அடிக்காதா? பாருங்க, ஒவ்வொரு கரும்போரு ஒரு செம்போரு. பாருங்க, ஒரு கரும்போரு ஒரு செம்போரு.
வேற இடத்த செய்ய போறான்.
இந்த குட்டி பாருங்க, 3 கலர் இருக்கு டிஃப்ரெண்டா. இது என்ன விலை சொல்றாங்கன்னு கேட்டு பார்ப்போம். ஆனா இது என்ன விலை சொல்றீங்கண்ணே? விலையை மட்டும் சொல்லுங்க போதும்.
யூடியூப் சேனல்
விலை சொல்றதுக்கு இப்படி பயப்படுறாரு.
ஆட்டுக்காரங்க செல்லு.
ஆனா இது ரெண்டு என்ன விலை சொல்றீங்க?
40 ரூபா சொல்லுங்கய்யா.
40 ரூபா சொல்றீங்க. என்ன விலை வந்தா கொடுக்கலாம்னு பாக்கீங்க?
38 ரூபா கொடுத்துடலாம்யா.
38,000 ரூபா கொடுத்துருவீங்க. சரிங்கண்ணே. ஒரு கரும்போரு ஒரு செம்போரு என்னண்ணே? சரிங்கண்ணே. ஆ கரும்போரு. ஏன்னா இதுல சொல்ற விலை தான் போட போகுது. இதுல சொல்ற விலையை தான் நம்ம போட்டுட்டு இருக்கோம். அதுல வந்து இது வந்து நம்ம வந்து இப்ப இது விலை சொல்றாங்கன்னா அது அப்படியே லைவ் வீடியோல ஓடிட்டு இருக்கு, அப்படியே பார்க்க போறாங்க. ஆமா, வேண்டாம்னா அவ்வளவுதான் முடிஞ்சதாக்குது. அடுத்த வார்த்தை பேசக்கூடாது. வேற என்ன பேசிட்டு இருக்கு?
அதாவது தேவையில்லாம வந்து சண்டை போடுறவங்க வந்து சும்மா சந்தையில வந்து நிறைய பேரு ரெண்டு நல்ல ஒரு இந்த செம்பரி வாங்கிட்டு போயிட்டு இருக்காங்க. பாருங்க, நல்ல ஒரு கொடியாடு
பாருங்க, யாருக்கும் வாங்க மாட்டீங்களா?
கிடா, நல்ல கிடாயில இருந்து கொண்டு போயிருக்காங்க. வேலை வந்து தீர்ந்துட்டு இருக்குல்ல, முடிச்சிட்டு இருக்காங்க. கொடியாடு ரெண்டு குட்டி, அதாவது வித்தியாசமான கலரா இருக்கு ரெண்டும். பாத்தீங்கன்னா தெரியும், ரெண்டு வித்தியாசமான கலரா இருக்கு. ரெண்டும் பொட்டு குட்டி தான் நினைக்கிறேன். ஆனா ரெண்டு பொட்டு குட்டியா? பொட்டு குட்டியாண்ணே? என்ன விலை சொல்லிட்டு இருக்கிறீங்கண்ணே? 20 35 ரெண்டும் சேர்த்து சொல்றீங்க.
35.
என்ன மதிப்புன வரும்? வித்தியாசமா இருக்க கலரு. என்ன மதிப்புன வரும்?
இது அது ஒன்றும் 19 கிலோ 20 கிலோ தருங்க.
19 கிலோ 20 கிலோ வரைக்கும் நெருக்கிடும்.
14 கிலோ வரைக்கும் தருங்க.
நமக்கு எந்த ஊருண்ணே?
இங்கே புதியம்புத்தூர் தான்.
புதியம்புத்தூர் தான். இது எப்படி நம்ம வளர்த்தது தானா?
நம்ம கையில்
அதாவது நீங்க விவசாயி தான்.
ஆமாம்.
சரிங்கண்ணே. அதாவது சூப்பரா வளர்த்திக்கல, வித்தியாசமான குட்டியா இருக்கு. எப்படி எங்க வாங்கிட்டு போனீங்க? இங்க தான் வாங்கிட்டு போனீங்களா?
இல்லை, அது 8,000.
எட்டயபுரத்துல வாங்கின குட்டி. சரிங்க சரிங்கண்ணே, ரொம்ப நன்றிண்ணே. எட்டயபுரத்துல வாங்கின குட்டி வளர்த்தா வந்து குட்டி இப்படிதான் வளர்க்கணும் அப்படின்னு ஒரு எக்ஸாம்பிள் இது பண்ணி வளர்த்தமா வளர்த்துருக்காங்க பாருங்க. அதாவது சந்தை நிலவரம் இன்னைக்கு வந்து மக்களோட நிலவரம் வந்து இன்னைக்கு தான்.